ஹை ஸ்டூடெண்ட் டெக்வர்ஸ், இன்றைக்கி எதை பற்றி பார்க்கணும்னா Jiophone இல் நீங்கள் மூன்று விதமான மாடல் வந்து யூஸ் பண்ணிகிட்ருப்பீங்க. அதாவது பார்த்தீங்கன்னா வந்து Jiophone, JioBharat மற்றும் Jio Prima. இந்த மூன்று விதமான மாடலுக்கு எந்த மாதிரியான ரீசார்ஜ் பிளான் ரீசார்ஜ் பண்ணலான்றதான் முழுக்க முழுக்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். மேலும் இந்த மூன்று விதமான மாடலுக்கும் என்ன வித்தியாசன்றதும் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி சேனல் முதல் முறையாக பார்க்கணும்னா சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல பார்த்தீங்கன்னா வந்து Jiophone உக்கு உண்டான ரீசார்ஜ் பிளானை பற்றி பார்த்துடலாம். இந்த Jiophone ரீசார்ஜில் பார்த்தீங்கன்னா வந்து குறைந்தபட்சமாக வந்து எழுபத்தஞ்சு ரூபாயில் தொடங்கி எட்நூற்றி தொண்ணூத்தஞ்சு ரூபா வரைக்கும் ரீசார்ஜ் பிளான் இருக்குது. அதுக்குள்ளே நீங்கள் எந்த ரீசார்ஜ் தேவைப்படுதோ அந்த ரீசார்ஜ் தேர்ந்தெடுத்து நீங்கள் பயன்படுத்திக்கலாம். எழுபத்தி அஞ்சு ரூபா ரீசார்ஜ் பிளானுக்கு வேலிடிட்டின்னு பார்க்கும்போது இருபத்தி மூணு நாள் வந்து வேலிடிட்டி கிடைக்குது. அன்லிமிட்டட் வாய்ஸ் கால் வந்து பயன்படுத்திக்கலாம். மேலும் டேட்டான்னு பார்க்கும்போது ஹண்ட்ரட் எம்பி டேட்டா வரைக்கும் டெய்லி பயன்படுத்திக்கலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா வந்து தொண்ணூற்றி ஒரு ரூபா ரீசார்ஜ் பிளான் இருக்குது. இதுக்குண்டான வேலிடிட்டின்னு பார்க்கும்போது இருபத்தி எட்டு நாள் வந்து வேலிடிட்டி கிடைக்குது. அன்லிமிட்டட் வாய்ஸ் கால் இதுலையும் பயன்படுத்திக்க முடியும். மேலும் டேட்டான்னு பார்க்கும்போது டெய்லி ஹண்ட்ரட் எம்பி டேட்டா வரைக்கும் பயன்படுத்திக்க முடியும். அடுத்தது பார்த்தீங்கன்னா வந்து நூற்றி இருபத்தஞ்சு ரூபா ரீசார்ஜ் பிளான் இருக்குது. இதுக்குண்டான வேலிடிட்டின்னு பார்க்கும்போது இருபத்தி மூணு நாள் வந்து வேலிடிட்டி கிடைக்குது. மேலும் அன்லிமிட்டட் வாய்ஸ் கால் வந்து பயன்படுத்திக்க முடியும். டேட்டான்னு பார்க்கும்போது பாயிண்ட் ஃபைவ் ஜிபி டேட்டா வரைக்கும் டெய்லி பயன்படுத்திக்கலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா வந்து நூற்றி ஐம்பத்தி ரெண்டு ரூபா பிளான் இருக்குது. இதுக்குண்டான வேலிடிட்டின்னு பார்க்கும்போது இருபத்தி எட்டு நாள் வந்து வேலிடிட்டி கிடைக்குது. அன்லிமிட்டட் வாய்ஸ் கால் வந்து பயன்படுத்திக்க முடியும். டேட்டான்னு பார்க்கும்போது daily five hundred M B data வரைக்கும் பயன்படுத்திக்க முடியும். அடுத்தது பார்த்தீங்கன்னா வந்து நூற்றி எண்பத்தி ஆறு ரூபா ரீசார்ஜ் பிளான் இருக்குது. இதுக்குண்டான வேலிடிட்டின்னு பார்க்கும்போது இருபத்தி எட்டு நாள் வந்து வேலிடிட்டி கிடைக்குது. அன்லிமிட்டட் வாய்ஸ் கால் வந்து இதுலையும் பயன்படுத்திக்கலாம். மேலும் டேட்டான்னு பார்க்கும்போது ஒன் ஜிபி டேட்டா டெய்லி பயன்படுத்திக்க முடியும். அடுத்தது பார்த்தீங்கன்னா வந்து இரநூத்தி இருபத்தி மூணு ரூபா பிளான் இருக்குது. இதுக்கு உண்டான வேலிடிட்டின்னு பார்க்கும்போது இருபத்தி எட்டு நாள் வந்து வேலிடிட்டி கிடைக்குது. அன்லிமிட்டட் வாய்ஸ் கால் வந்து பயன்படுத்திக்க முடியும். மேலும் டேட்டான்னு பார்க்கும்போது டூ ஜிபி டேட்டா வரைக்கும் டெய்லி பயன்படுத்திக்க முடியும். அடுத்தது பார்த்தீங்கன்னா வந்து எட்நூற்றி தொண்ணூத்தஞ்சு ரூபா ரீசார்ஜ் பிளான் இருக்குது. இதுக்கு உண்டான வேலிடிட்டின்னு பார்க்கும்போது முந்நூற்றி முப்பத்தாறு நாள் வந்து வேலிடிட்டி கிடைக்குது. டேட்டான்னு பார்க்கும்போது டெய்லி டூ ஜிபி டேட்டா வரைக்கும் பயன்படுத்திக்க முடியும். இப்போது நம்ம குறிப்பிட்ட ரீசார்ஜ் பிளான் எல்லாமே பார்த்தீங்கன்னா வந்து நீங்கள் Jiophone உக்கு ரீசார்ஜ் பண்ணி பயன்படுத்திக்கலாம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா வந்து JioBharat ஃபோனுக்கு உண்டான ரீசார்ஜ் பிளானை பற்றி பார்த்துடலாம். இந்த மாடலுக்கு உண்டான ரீசார்ஜ் பார்த்தீங்கன்னா வந்து மூன்று விதமான ரீசார்ஜ் மட்டும்தான் இருக்குது. அதாவது பார்த்தீங்கன்னா வந்து நூற்றி இருபத்தி மூணு ரூபா ரீசார்ஜ் பிளான் இருக்குது. இதுக்கு உண்டான வேலிடிட்டின்னு பார்க்கும்போது இருபத்தி எட்டு நாள் வேலிடிட்டி கிடைக்குது. வாய்ஸ் கால்னு பார்க்கும்போது அன்லிமிட்டட் வாய்ஸ் கால் வந்து பயன்படுத்திக்கலாம். டேட்டான்னு பார்க்கும்போது daily point five G B data வரைக்கும் டெய்லி பயன்படுத்திக்க முடியும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா வந்து இருநூற்றி முப்பத்தி நாலு ரூபா பிளான் இருக்குது. இதுக்கு உண்டான வேலிடிட்டின்னு பார்க்கும்போது ஐம்பத்தி ஆறு நாள் வந்து வேலிடிட்டி கிடைக்குது. இதில் வந்து நீங்கள் அன்லிமிட்டட் கால் வந்து பயன்படுத்திக்கலாம். மேலும் டேட்டான்னு பார்க்கும்போது பாயிண்ட் ஃபைவ் ஜிபி டேட்டா வரைக்கும் டெய்லி பயன்படுத்திக்க முடியும். அடுத்தது பார்த்தீங்கன்னா வந்து ஆயிரத்தி இரநூத்தி முப்பத்தி நாலு ரூபா பிளான் இருக்குது. இதுக்கு உண்டான வேலிடிட்டின்னு பார்க்கும்போது முந்நூற்றி முப்பத்தாறு நாள் வந்து வேலிடிட்டி கிடைக்குது.
அன்லிமிட்டட் வாய்ஸ் கால் பயன்படுத்திக்க முடியும் இந்த பிளானில். டேட்டான்னு பார்க்கும்போது இந்த பிளானில் பாயிண்ட் ஃபைவ் ஜிபி டேட்டா வரைக்கும் நீங்கள் பயன்படுத்திக்க முடியும். இந்த மூன்று விதமான ரீசார்ஜ் பிளான் மட்டும்தான் நீங்கள் இந்த JioBharat ஃபோனில் வந்து ரீசார்ஜ் பண்ணி யூஸ் பண்ண முடியும். ஏற்கனவே நாம் பார்த்த Jiophone ரீசார்ஜோ இல்லை அடுத்ததாக பார்க்க இருக்கக்கூடிய jiophone prima ரீசார்ஜோ இந்த JioBharat ஃபோனில் வந்து நீங்கள் பயன்படுத்த முடியாது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா வந்து jiophone prima மாடலுக்கு உண்டான ரீசார்ஜ் பிளானை பற்றி பார்த்துடலாம். இந்த மாடலுக்கும் பார்த்தீங்கன்னா வந்து எழுபத்தி அஞ்சு ரூபாயிலிருந்து எட்நூற்றி தொண்ணூத்தஞ்சு ரூபாய் வரைக்கும் ரீசார்ஜ் பிளான் இருக்குது. முதல்ல பார்த்தீங்கன்னா வந்து எழுபத்தஞ்சு ரூபா ரீசார்ஜ் பிளானுக்கு இருபத்தி மூணு நாள் ரெண்டு வேலிடிட்டி கிடைக்குது. அன்லிமிட்டட் வாய்ஸ் கால் வந்து பயன்படுத்திக்க முடியும். டேட்டான்னு பார்க்கும்போது டெய்லி ஹண்ட்ரட் எம்பி வரைக்கும் டேட்டா பயன்படுத்திக்க முடியும். இரண்டாவதாக பார்த்தீங்கன்னா வந்து நூற்றி இருபத்தஞ்சு ரூபா ரீசார்ஜ் பிளான் இருக்குது. இதற்கு பார்த்தீங்கன்னா வந்து வேலிடிட்டி இருபத்தி மூணு நாள் வந்து வேலிடிட்டி கிடைக்குது. அன்லிமிட்டட் வாய்ஸ் கால் வந்து பயன்படுத்திக்க முடியும். டேட்டான்னு பார்க்கும்போது பாயிண்ட் ஃபைவ் ஜிபி டேட்டா வரைக்கும் டெய்லி பயன்படுத்திக்க முடியும். அடுத்தது பார்த்தீங்கன்னா வந்து நூற்றி ஐம்பத்தி ரெண்டு ரூபா ரீசார்ஜ் பிளான் இருக்குது. இதுக்கு உண்டான வேலிடிட்டின்னு பார்க்கும்போது இருபத்தெட்டு நாள் வந்து வேலிடிட்டி கிடைக்குது. அன்லிமிட்டட் வாய்ஸ் கால் பயன்படுத்திக்கலாம். டேட்டான்னு பார்க்கும்போது daily point five G B data வரைக்கும் நீங்கள் பயன்படுத்திக்க முடியும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா வந்து எட்நூற்றி தொண்ணூத்தஞ்சு ரூபா பிளான் இருக்குது. இதற்கு பார்த்தீங்கன்னா வந்து முந்நூற்றி முப்பத்தாறு நாள் வந்து வேலிடிட்டி கிடைக்குது. டெய்லி பார்த்தீங்கன்னா வந்து டூ ஜிபி டேட்டா வரைக்கும் பயன்படுத்திக்கலாம். மேலும் அன்லிமிட்டட் வாய்ஸ் கால் பயன்படுத்திக்க முடியும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா வந்து இருநூற்றி இருபத்தி மூணு ரூபா பிளான் இருக்குது. இதுக்கு உண்டான வேலிடிட்டின்னு பார்க்கும்போது இருபத்தெட்டு நாள் வந்து வேலிடிட்டி கிடைக்குது. டேட்டான்னு பார்க்கும்போது டெய்லி டூ ஜிபி டேட்டா வரைக்கும் பயன்படுத்திக்க முடியும். அன்லிமிட்டட் வாய்ஸ் கால் பயன்படுத்திக்கலாம். மேலும் பார்த்தீங்கன்னா வந்து தொண்ணூற்றி ஒரு ரூபா ரீசார்ஜ் பிளான் இருக்குது. இதற்குண்டான வேலிடிட்டின்னு பார்க்கும்போது இருபத்தெட்டு நாள் வந்து வேலிடிட்டி கிடைக்குது. இதில் பார்த்தீங்கன்னா வந்து அன்லிமிட்டட் வாய்ஸ் கால் பயன்படுத்திக்க முடியும். மேலும் டேட்டான்னு பார்க்கும்போது டெய்லி ஹண்ட்ரட் எம்பி வரைக்கும் பயன்படுத்திக்க முடியும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா வந்து நூற்றி எண்பத்தி ஆறு ரூபா பிளான் இருக்குது. இதுக்கு உண்டான வேலிடிட்டின்னு பார்க்கும்போது இருபத்தெட்டு நாள் வந்து வேலிடிட்டி கிடைக்குது. அன்லிமிட்டட் வாய்ஸ் கால் பயன்படுத்தலாம் இந்த பிளான்லையும். இதற்குண்டான டேட்டான்னு பார்க்கும்போது டெய்லி ஒன் ஜிபி டேட்டா வரைக்கும் நீங்கள் பயன்படுத்திக்க முடியும். இந்த ஏழு விதமான ரீசார்ஜ் பிளானும் பார்த்தீங்கன்னா வந்து Jiophone பிரைமாக்கு வந்து நீங்கள் பயன்படுத்திக்க முடியும். இது பார்த்தீங்கன்னா வந்து ஏற்கனவே நான் குறிப்பிட்ட Jiophone உண்டான ரீசார்ஜ் போலவே இருக்குது. ஸோ Jiophone க்கும் ஜியோ பிரைமா ஃபோனுக்கும் ஒரே விதமான ரீசார்ஜ் தான். JioBharat ஃபோனுக்கு மட்டும்தான் வேறு விதமான ரீசார்ஜ் பிளான் இருக்குது. இந்த தகவல் தங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குன்னு நினைக்கிறேன். இது போன்ற தகவலுக்கு suriyan tech சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த வீடு சந்திக்கும் வரை தங்களிடம் விடைபெறுவது உங்கள் suriyan tech.